வேதத்தில் சொல்லப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்களும் நமக்கு தான் என்பதை கிறிஸ்தவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏதேன் என்ற ஒரு தோட்டத்தை ஆதாமுக்கு உண்டாக்கி அதிலே ஆதாமை வைத்தார், அழகு பார்த்தார். ஏதேன் தோட்டத்தில் ஆதாமுக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களும் இருந்தது. ஆதாமுக்கு அங்கே ஒன்றும் குறைவில்லாமல் இருந்தது. தேவன் அப்படிதான் அந்த ஏதேன் தோட்டத்தை உருவாக்கினார், உண்டாக்கினார், படைத்தார். ஆதாமுக்கு அவனுடைய வாழ்க்கைக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அத்தனையும் ஏதேன் தோட்டத்தில் தேவன் வைத்திருந்தார். இதுதான் இல்லை என்று சொல்வதற்கு அங்க இடமே இல்லை. அந்த அளவுக்கு ஏதேன் தோட்டத்தில் தேவன் ஆசீர்வாதத்தை வைத்திருந்தார். ஏசாயா சொல்கிறார், சீயோனுக்கு ஆறுதல் செய்து அதன் பாழான ஸ்தலங்களெல்லாம் தேற்றுதலடை செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அவந்தர வேலியை கர்த்தரின் தோட்டத்தை போல ஆக்குவார். அங்கே துதி கீத சத்தங்களும் உண்டாயிருக்கும் என்று சொல்கிறார். பாருங்கள், இங்கே ஏசாயா சொல்கிறார், பாழான ஸ்தலங்கள் எல்லாம் என்ன செய்வார்? தேற்றுதல் அடை செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனை போல மாற்றுகிறாராம். அவந்தர வேலியை கர்த்தர் தோட்டத்தை போல ஆக்குவார். அப்போ வனாந்தரமான வாழ்க்கை இருக்கக்கூடாது என்று தேவன் விரும்புகிறார். வனாந்தரத்தில் இஸ்ரேல் ஜனங்கள் அங்கே தண்ணீருக்கு பஞ்சம், அவர்களுக்கு அங்கே பல பிரச்சனைகளை சந்தித்தார்கள். வனாந்தரத்தில் இரவும் பகலும் 40 வருஷம் அவர்கள் வனாந்தரத்திலே மிகவும் நெருக்கப்பட்டார்கள், உபத்திரப்பட்டார்கள், வேதனைப்பட்டார்கள். ஏன் என்றால் அவர்கள் கானான் தேசத்தை விரும்பவில்லை, எகிப்தை தான் விரும்பினார்கள். மீண்டும் இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும் பொழுது சிவந்த சமுத்திரம் அவர்களுக்கு எதிராக நிற்கும் பொழுது மோசேவுக்கு எதிராக முறுமுறுக்கிறார்கள். நாங்கள் எகிப்திலே நன்றாக இருந்தோமே, இங்கே மரிப்பதற்காக நீர் கொண்டு வந்தீர் என்று மோசேவுக்கு விரோதமாக ஜனங்கள் முறுமுறுத்தார்கள். அவர்கள் ஏதேன் கானான் தேசத்தை விரும்பவில்லை.
அதுபோலதான் இன்றைக்கு கிறிஸ்தவர்களும் அந்த கானான் தேசம் என்ற ஆசீர்வாதத்தை விரும்புவதில்லை, வனாந்தரத்தை தான் விரும்புகிறார்கள். ஆசீர்வாதத்தை விரும்பினால் அவனுக்கு வரும், ஆசீர்வாதத்தை அவன் விரும்பாமல் போனால் அவனுக்கு தூரமாய் இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. ஆசீர்வாதத்தை விரும்புங்கள், செழிப்பை விரும்புங்கள், சுகத்தை விரும்புங்கள், ஆரோக்கியத்தை விரும்புங்கள். இதுதான் தேவனுடைய திட்டம். ஹல்லேலூயா.